Vijay Malli ஸ்டோரியோட upcoming story line எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்கமிங் ஸ்டோரி லைனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ரேணுகா உயிரோட வந்துட்டாங்க அப்படிங்கிறதில் அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ லாயர்கிட்ட பேச வந்திருக்கிறாங்க. லாயருமே ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க உண்மையான ரேணுகா தான் அப்படின்னு சொன்னால் நிச்ச நிச்சயமாக வெண்பாவோட கஸ்டடி அப்படிங்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மல்லி ரொம்பவே பதறி போகிறாங்க. எங்களுக்கு எங்கள் வெண்பா வேணும், அப்படி ஏதாச்சும் பண்ணுறதுக்கு வழி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஏன்னா இவங்க உண்மையான ரேணுகா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மனோகருமே சந்தேகம் படுறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே கொஞ்சம் கூட விஜய் அதை யோசிக்கவே இல்லை. வந்திருக்கிறது என்னோட ரேணுகா தான் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே பாசத்தை காமிக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்தில் கூட அவங்க ரேணுகா மேலே அவ்வளோ அன்பு காட்டுறாங்க. இதை வெண்பா ஒரு பக்கம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஏன்டா இப்படி மாறிட்டீங்க, அம்மா மேலே கொஞ்சம் கூட உங்களுக்கு பாசமே இல்லையா, நீங்கள் மல்லியம்மா மேலே பாசம் காட்டுறதே இல்லை, மல்லியம்மாவை மறந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை வெண்பா, அவங்க கொஞ்சம் குழந்த மாதிரி இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க உங்கள் அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு மல்லியம்மா தானே அம்மா நீங்கள் சொன்னீங்க, இப்போ இவங்களும் அம்மா நீங்கள் சொல்ல சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மல்லியம்மாவும் உனக்கு அம்மா தான், இவங்களும் அம்மா தான் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ விஜய் எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலுமே வெண்பாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு மல்லியம்மா தான் என்னோட அம்மா அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் இப்போ மனோகர் மூலமாக இவங்க ரேணுகா உண்மையானவங்க இல்லை, இவங்க போலியான ரேணுகா அப்படிங்கிற விஷயத்தை அவங்க வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டோரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கதிரேசன் நிஷாவுக்கு தெரிய வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக ரேணுகாவை கையோடு அழைச்சிட்டு போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுமே அதை தான் எதிர்பார்ப்பாங்க. அப்போ வெண்பாவையும் கையோடு அழைச்சிட்டு போவாங்களா அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்புகளோட ஸ்டோரியை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.